பாஸ் பாஸ் எவ்வளவு நேரம் பாஸ்? சீக்கிரம் வாங்க பாஸ்.
ஏய், ஒழுங்கு மரியாதை போயிடு, கொன்னுடுவேன்.
பாஸ், நீங்க ரொம்ப சூடா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்காக வேணா சுட சுட கேபி குத்து வீடியோ போட்டா?
வணக்கம் டிக்டாக் நண்பர்களே. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பழம் காயாயிடுச்சுன்னு. அதுக்கு ஒரு செத்த பையன் கமெண்ட் அடிச்சிருக்கான். தலைவரே, உங்களுக்கு பழத்தையே பார்த்து வாங்க தெரியல, எப்படி யூரியாவோட செத்த பையில நார பையில அதுக்கு இதுக்கு என்னால சம்மந்தம்? செத்த மூதி. நேற்று ஒரு பேப்பர் ஐடி கமெண்ட் பண்ணியிருக்கான். தலைவரே, உங்கள் சாமா மேலே சத்தியமாக சொல்கிறேன், இனிமேல் டியூட் போட மாட்டேன்னு. இல்லை பேப்பர் ஐடி செத்த பையில நார பையில, நீயால ஏன் சாமா மேலே சத்தியம் செய்கிற? உன் சாமா மேலே சத்தியம் பண்ணல, செத்த மூதி. செல்லக்குட்டி யூரியா, மாமா மேலே என்ன கோமா? மாமா வாட்ஸ்அப் கால் பண்ண எடுக்க மாட்டேற. நைட்டு நம்ம வீடியோ கால் பேசலாம், சரியா?
பாஸ் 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 பாஸ், எப்படி பாஸ் கேபி குத்து வீடியோ மரண வெயிட் குத்தா
என்ன கர்மத்தை காட்டி தொலைச்ச, வர்றதும் வராம போயிடுச்சு. சி,
வர்றது எப்படி வராம உள்ள போகும்?
பெரிய சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி வா.
பாஸ்
எப்பா கூட்டின்னு போய் கொள்றாளே.
எப்படி பாஸ் நம்ம டிக்டாக் செலிபிரிட்டிலாம்?
செலிபிரிட்டி இவங்களாம் செலிபிரிட்டினா அப்போ நம்ம நாட்டுக்காக போராடுறாங்களே, அப்போ அவங்களாம் யாரு?
பாஸ் என்ன பாஸ், நாங்க நாட்டுக்காக போராடலன்னு சொல்ல வரீங்களா?
நாட்டுக்காகவா?
நாங்க நாட்டுக்காகவும் போராடுவோம், ஸ்டேட்டுக்காகவும் போராடுவோம்.
அது அது சிக்கமாமே. டேய் வண்ணா, இங்கே வாடா.
வெண்ணையா? நான் சென்னடா.
நான் ஒரே அடா கொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம், ஆயா ஒரே பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும், என் கூட தான் அத்தி விடும், பிடிக்கலன்னா அத்து விடும். இந்த மாதிரி கொடுமை எனக்கு தேவையில்ல.
ஏய் ஆமா ப்ரோ, ஆ ப்ரோ, ஆ டொக் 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 டொக்.
வா ப்ரோ, என்ன ப்ரோ? யோ ஏ என்னடா குதிரை மாதிரி ஓடி வர?
குதிரையா? நான் மதுரைடா.
ஊரா மோட்டு ஒரு சண்டையில நான் என்ட்ரி ஆனா வீச்சு பறக்கும் உனக்கு தொண்டையில. ஊரா மோட்டு ஒரு சண்டையில நான் என்ட்ரி ஆனா செம்ம பறக்கும் உனக்கு தொண்டையில.
ஓ, இப்போ தமிழ்நாடு வந்து இப்படி சேர்த்து வச்சதுனால ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு.
இல்லையா பின்ன? நீங்க நேஷனல் லெவல் டிக்டாக்கை தான் பார்த்துருக்கீங்க, இன்டர்நேஷனல் லெவல்லையும் நாங்க போராடி இருக்கோம். ம்
பாவீங்களா?
ம் அவசரப்பட்டு திட்டிட்டீங்களே பாஸ் டிக்டாக்கை. ம்
கரெக்ட். உன்னெல்லாம் இப்படி திட்டிருக்க கூடாது. உன்னெல்லாம் அசிங்கமா கேவலமா.
பாஸ் பாஸ், யோ ரொம்ப ஓவரா தான் போற? எங்க உன் ஃப்ரெண்ட்ஸ்ல எவனாவது ஒருத்தன் டிக்டாக் பண்ணலன்னு சொல்லு பார்க்கலாம்.
ஆ மனோஜ்.
யார் அந்த மாடல் மனோஜா?
மாடல் இல்ல இல்ல, நார்மல் மனோஜ்.
அடி பாரு.
ஆ?
எப்படி நம்ம பையன்?
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லு பார்க்கலாம்.
என்ன பாஸ்?
நீ இருக்கல, அதனால தான்.
டிக்டாக் உள்ளிட்ட 59 சீன செயலிகளுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது.